அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த மேல்சேவூர் காலனி மாரியம்மன் கோவில் தெரு அப்படிங்கிற இடத்துல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்திற்கு நாடகம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் திருவலம் அடுத்த குப்பத்தான் மோட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் வளத்தி அடுத்த சாத்தனந்தல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்கு நாடகம். இது வந்து சிவஸ்ரீ நாடக மன்றம் போன திங்கட்கிழமை ஆட வேண்டிய நாடகம். ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா இன்னைக்கு மாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தேதி மீண்டும் வாய்ப்பு கொடுத்த சாத்தனந்தல் அண்ணனுங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சக்தி கணபதி நாடக மன்றம் சின்ன கோயப்பலூர் கூட்டுரோடு அடுத்த கல்யாணபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த மேல்மட்டை விண்ணமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் ஆற்காடு சக்கரமல்லூர் அடுத்த சுனைப்பட்டு காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றத்திற்கு நாடகம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த ஆத்திப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் தேசூர் அடுத்த கோவநந்தல் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி பத்மா நாடக மன்றம் ஆரணி அடுத்த லக்ஷ்மி நகர் சேத்பட் ரோட்ல ஆரணில இருந்து ஒரு 3வது கிலோமீட்டர் லக்ஷ்மி நகர் அப்படிங்கிற ஏரியால நம்ம பத்மா நாடக மன்றத்திற்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம் வேலூர் ஊசூர் லைன்ல தங்கக்கோவில் லைன்ல அரியூர் ஏஜி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த நரசிங்கபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் சித்தாமூர் அடுத்த ஓணம்பாக்கம் பக்கத்துல வீராலூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்திற்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் கலவை அடுத்த தென்னம்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம வட இலுப்பை பரணி நாடக மன்றத்திற்கு நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த ஒதியத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். பரமேஸ்வர மங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த மேல்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த தாழனூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்திற்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த சொரையூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சக்தி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சிவனம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த இரும்புலி அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி வள்ளி நாடக மன்றம், சித்தாமூர் அடுத்த மேல்மருவத்தூர் சித்தாமூர் அடுத்த சரவம்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி அடுத்த அரியப்பாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த சாத்தனஞ்சேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன், நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.